வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு Aloo Parotta, அதாவது உருளைக்கிழங்கு ஸ்டஃப் பண்ண சப்பாத்தி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு நாலுலேருந்து அஞ்சு பெரிய சப்பாத்திக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ்ட் உருளைக்கிழங்கு ஒரு முக்கால் பதத்துக்கு வேக வச்சு வச்சுருக்கேன். ரொம்ப கொலைய விட்டுறாதீங்க. அரை டீஸ்பூன் வத்தல் பொடி, முக்கால் டீஸ்பூன் மல்லிப்பொடி, மூணில் ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, மூணில் ஒரு டீஸ்பூன் ஜீரக பொடி, கால் டீஸ்பூன் உப்பு, கொஞ்சம் நல்லா பொடியாக நறுக்குன மல்லி இலை, கொஞ்சம் சப்பாத்தி மாவு. இது வந்து சாதாரணமாக கோதுமை மாவு கூட உப்பு கலந்து பிணைஞ்சு வச்சுருக்கேன். இது கரெக்டாக உங்களுக்கு தெரியணும்னா சப்பாத்தி ரெசிபி Akshu Samayalல பாருங்கள், தெரியும். கடைசியாக ஒரு டீஸ்பூன் பூண்டு விழுது, வெறும் பூண்டு மட்டும் அரைச்சி வச்சுருக்கேன். முதல்ல ஒரு வானலியில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு அது நல்லா சூடான உடனே நம்ம வச்சுருக்கிற அந்த ஒரு டீஸ்பூன் பூண்டு விழுதை போட்டு நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வச்சுருக்கிற மசாலா பொடி எல்லாத்தையும் கலந்து ஒரு கிண்டு கிண்டி விடுங்க. அந்த மசாலா கரிஞ்சிடக்கூடாது, அதே நேரம் பச்சை வாடையும் போகணும். அதனால டக்குன்னு ஒரு மூணுல இருந்து நாலு செகண்ட் வறுத்துட்டு உடனே உருளைக்கிழங்கு சேர்த்து மசிச்சிருங்க. உருளைக்கிழங்கு சேர்த்ததுக்கு அப்புறம் மசிக்கிறதுக்கு உங்களுக்கு கஷ்டமா இருக்கு, அதுக்குள்ள மசாலா கரிஞ்சிரும்னு பயந்தீங்கன்னா உருளைக்கிழங்கு மசிச்சு வச்சுட்டு அப்புறம் கூட சேருங்க. சேர்ந்து எல்லாம் நல்லா மசாலா கூட கலந்ததுக்கு அப்புறம் கடைசியா நம்ம வெட்டி வச்சிருக்கிற மல்லி இலையும் போட்டு அதை வந்து ஆற வச்சிருங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம வச்சிருக்கிற சப்பாத்தி மாவுல இருந்து ஒரு சின்ன உருண்டையை எடுத்து நம்ம சாதாரணமா சப்பாத்தி இல்லைன்னா பூரிக்கு உருட்டுற மாதிரி லேசா விரிச்சிக்கோங்க. ரொம்ப பெருசா விரிக்க வேண்டாம், ஒரு சின்ன பூரி சைஸ் அளவுக்கு விரிச்சிக்கோங்க. விரிச்சிட்டு அதுக்கு நடுவுல நம்ம செஞ்சு வச்சிருக்கிற இந்த உருளைக்கிழங்கு மசாலாவை ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து வைக்க போறோம். வச்சுட்டு ஒரு சைட்ல இருந்து இப்படி ஆரம்பிங்க. ஆரம்பிச்சு இடது கையால அதை பிடிச்சிட்டு வலது கையால ஓரங்களை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து இப்படி சேருங்க. சேர்த்து அதை இடது கையில பிடிச்சிட்டே வாங்க. பிடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அதை நல்லா அமுக்கி விட்டுருங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணிருங்க. நம்ம உள்ள வச்ச ஸ்டஃபிங் வெளியே வராத மாதிரி பிசைஞ்சிட்டு திரும்ப உருட்டிட்டு மறுபடியும் நம்ம இதை நல்லா மாவு தூவி விரிக்க போறோம். அப்படி விரிக்கும் போது நம்ம உள்ள வச்சிருக்கிற மசாலா வந்து வெளியில வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. அதனால ரொம்ப அவசரப்படாம கொஞ்சம் நிதானமா தேய்ங்க. கொஞ்சம் மாவை வந்து நீங்க கனமா கூட எடுத்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி சரியா வரலன்னா ப்ராக்டிஸ் பண்ணும்போது கொஞ்சம் மசாலாவை கம்மியா வச்சு ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. அப்புறம் போக போக உங்களுக்கு பழகிரும். அப்படி விரிச்சதை நல்லா சூடான சப்பாத்தி கல்ல போட்டு முதல்ல ஒரு பக்கம் திருப்பி எடுத்துட்டு அந்த திருப்பி போட்ட சைட்ல ஒரு அரை டீஸ்பூன் நெய் தடவிக்கிறேன். தடவிட்டு இப்போ அந்த பக்கமும் வெந்திருக்கும். இப்போ திரும்ப மாத்தி போட்டுட்டு அந்த பக்கத்துலயும் அதே மாதிரி ஒரு அரை டீஸ்பூன் நெய் தடவிக்கோங்க. நல்லா மணமாவும் சுவையாகவும் இருக்கும் நெய் தடவுனா. வேண்டாம் நெய் வேண்டாம் அப்படின்றவங்க எண்ணெயே சேர்த்துக்கோங்க. ஆனா இந்த ரெசிபிக்கு கொஞ்சம் நெய் தடவி எடுத்தீங்கன்னா நல்லா மணமா இருக்கும். ரெண்டு தடவை இன்னும் ரெண்டு தடவை திருப்பி போட்டு நல்லா பொன்னிறமா சப்பாத்தி வெந்த உடனே இறக்கிடலாம். Aloo Parotta இல்லைன்னா ஸ்டஃப்டு சப்பாத்தி தயார். இதுக்கு வந்து மசாலா உள்ள இருக்கிறதுனால சும்மா தயிர் கூட நீங்க சர்வ் பண்ணா போதும். இது உங்க வீட்லயும் செஞ்சு பாருங்க, நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.